ஏண்டி அண்ணன், நீ உழைச்சி சம்பாதிக்கிறியே, இந்த காசெல்லாம் உன் அக்கா குடும்பத்துக்கே நீ செலவு பண்ணுற. இன்னும் எவ்வளோ நாளைக்கு தாண்டி இப்படியே நீ இருப்ப, இப்படியே அவங்களுக்கு சம்பாரித்து கொடுப்ப? இன்னும் 4 வருஷம் 7 மாதம் 14 நாள் நான் இப்படியே இருக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். ஏண்டி உனக்கு எப்போவுமே விளையாட்டு தான். சரி, உன் மாமன் இருக்கான்ல, மச்சான் மகுடபதி, கட்டுனா உன்னைத்தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நிற்குதே, நீ ஏன் அவங்கள மேரேஜ் பண்ணக்கூடாது? அதை கட்டிக்கிட்டா தான் உனக்கு என்ன? ஏண்டி நான் என்ன குருடா? ஏண்டி எனக்கு என்ன அழகு இல்லையா, இல்லாட்டி நல்ல குணம்தான் இல்லையா? நான் எதுக்கு அந்த ஆளை கட்டிக்கிடணும்? எனக்கு வர்ற மாப்பிள்ளை எப்படி இருக்கணும் நான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன். அடி சக்க. சரி, எப்படி இருக்கணுமா? அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது. ஆனால் என் மனசுக்குள்ள நான் ஒரு கோலம் போட்டு வச்சுருக்கேன். அந்த கற்பனை ராஜா வந்து இந்த அன்னக்கிளியை கொத்திட்டு போகாமவா இருக்க போகிறாரு? கொத்திட்டு போயிடுவார். இந்த அன்னக்கிளியை தேடி நிச்சயம் ஒரு நாள் அவர் வருவாருடி. 6 மாதம் இருந்த என்ன, ஒரு வருஷம் இருந்த என்ன, கண்டிப்பாக அவர் என்னை தேடி நிச்சயம் வருவார். இந்த என் பிறப்பு எப்படி தெரியுமா? இந்த நதி போல தான் என் பிறப்பு. அதில் எப்படி ஒரு கொடி வளருதோ அது மாதிரி தான் நான் வளர்ந்து நிற்கிறேன். சரிடி, நான் அப்புறமா வரேன், எனக்கு வேலை ரொம்ப கிடக்குது. சார், மிஸ்டர் வடிவேலு அம்பலம். நான் தான், சொல்லுங்கள். நான் தியாகராஜன். அடடே, அது நீங்கள் தானா? உங்களை பற்றி ஆர்டிஓ லெட்டர் எழுதியிருந்தார். வாங்க வாங்க. வள்ளி, நம்ம பள்ளிக்கூடத்துக்கு புதுசாக வந்திருக்கிற வாத்தியார் இவர் தான். வாங்க தம்பி வாங்க. என்ன தனியாக வந்திருக்கீங்க? பொண்டாட்டி பிள்ளைங்க யாரும் வரலையா? அம்மா, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. அம்மாவும் அக்காவும் இருக்காங்க. இங்கே வந்து வேலையில் சேர்ந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவங்கள வர சொல்லலான்ட்டு நான் மட்டும் வந்திருக்கேம்மா. அதுக்கு எதுவும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வேண்டிய வசதியை நான் செஞ்சு கொடுக்குறேன். மீனாட்சி, அந்த பள்ளிக்கூடத்து சாவியை கொண்டு வா போ. வரும்போது எங்கள் ஊரை பார்த்து பார்த்தீங்களா? உங்கள் ஊர் எவ்வளோ அழகாக பிரமாதமாக இருக்குது. இந்த ஊர் அவ்வளோ செல்வ செழிப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள், தண்ணி கூட டேங்க் நாங்கள் கட்டிகிட்ருக்கோம், தண்ணி பஞ்சம் வந்துடக்கூடாதுன்னு. வரும்போது யானையை பார்த்தீங்களா? ஆமாம், வரும்போது ஒரு ஓரத்தில் நின்றுட்டு இருந்துச்சு. அடட, துண்டு கூட சேர்த்து கொண்டு வந்துட்டியா? சரி வாங்க, நம்ம அந்த பள்ளிக்கூடத்தை போய் பார்ப்போம். தம்பி, ஒரே ஒரு விஷயம் தம்பி. ஏற்கனவே இங்கே முன்னாடி வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு வாத்தியார் 3 மாதத்துக்கு முன்னாடி அவருக்கு இதை விட பெரிய வேலை கிடச்சிருக்குன்னு போயிட்டார். நீங்களே இப்போ பிஏ பிஎட்னு சொல்கிறீங்க, எத்தனை நாள் இருப்பீங்களோ? பெரிய படிப்பு வேறு படிச்சிருக்கீங்க.
கவலைப்படாதீங்க, ஒரு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் இங்கே தான். பார்த்தீங்களா பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல வேலை கிடைச்சவன் நீங்கள் போயிடுவீங்கன்னு. இந்த பள்ளிக்கூடம் கட்டினதுனாலேருந்து இந்த பள்ளிக்கூடத்து வாத்தியாருக்கு வர்றவங்களாம் ரெண்டே ரெண்டு மாதம் தான் வேலை பார்க்குறாங்க. அது சரி, எங்கள் வசதிக்காக இதை நாங்கள் தடுக்க முடியுமா? இந்தாங்க ஐயா பள்ளிக்கூடத்து சாவி. உங்கள் புண்ணியத்தில் எங்கள் ஊர் பிள்ளைங்க ரெண்டு எழுத்து கற்றுக்கலான்னு நான் ஆசைப்பட்றேன். அதுக்கு எத்தனை நாள் கொடுத்து வச்சுருக்கோம்.